ROOTPIX நேயர்களுக்கு வணக்கம். இது நூல்முகம் நிகழ்வு. இது ஒரு சிறுகதை தொகுப்பு, ககனம் கடந்த கானம். வானத்தை கடந்த ஒரு பாடலாக எழுதிய அதை தலைப்பாக கொண்ட சிறுகதை தொகுப்பு. இந்த தொகுப்பில் உண்மையில் ஒவ்வொரு கதைகளும் பல்வேறுபட்ட வாழ்வியல் விடயங்களை பேசுவதாக இருக்கிறது. போர்க்கால கதைகளாகவும் சாதாரண எங்களுடைய சமூகம் சார்ந்த கதைகளாகவும் இதில் பதிவாகியிருக்கிறது. அது தவிர இந்த கதைகள் உண்மையில் காதல் அல்லது அன்பு சார்ந்த விடயங்களை அதிகமாக உள்ளடக்கிய சிறுகதைகள் தான் இதில் அதிகமாக இருக்கிறது. காரணம், ஒரு காலத்தில் நாங்கள் போர்க்கால கதைகளை எழுத முடியாத ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தில் அந்த மன ஆற்றாமைக்கு அல்லது மன துயரத்தின் வடிகாலாக சாதாரண எளிய நடையில் காதல் சார்ந்த அன்பு சார்ந்த கதைகளை எழுதி எங்களுடைய அந்த எழுத்து தாகத்தை, என்னுடைய அந்த எழுத்து தாகத்தை தணித்து கொண்ட காலத்தில் எழுதப்பட்ட சிறுகதைகள் தொகுப்பும், அதன் பிற்பாடு போர் இலக்கியமாக எழுதிய சிறுகதைகளின் தொகுப்புமாக இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. உண்மையில் இந்த நூல் வந்து சிறுகதைகளாக இருந்தாலும் வாசிப்பதற்கு இலகுவான எளிமையான மொழிநடையில் எழுதப்பட்டதுதான். 20 கதைகளை கொண்ட இந்த நூலிற்கு அணிந்துரை வாழ்த்துரை தந்தவர்களுக்கு இந்த இடத்தில் உண்மையில் நன்றியோடு அவர்களை நினைத்துக் கொள்கிறேன். இந்த நூலுக்கான அணிந்துரையை பிரபல எழுத்தாளர் அம்மா மலரன்னை அம்மா தான் தந்திருந்தார். இன்னும் வேறு சகோதர எழுத்தாளர்களும் இந்த நூலுக்கான வாழ்த்துரைகளை தந்திருந்தார். உண்மையில் இந்த கதைகளை ஒவ்வொரு தரம் வாசிக்க வேண்டும். இந்த கதைகள் வந்து மனிதர்களிடமிருந்து தான் கதைகள் பிறக்கிறது. அந்த கதைகள் ஒவ்வொரு வாழ்வியலை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. நீங்கள் வாசிக்கிற வாசகர்கள் இதை வாசித்து அதன் பிற்பாடு தருகிற கருத்துக்கள் ஒவ்வொரு படைப்பாளர்களுக்கும் மிகப்பெரிய ஊக்குவிப்பு சக்தியாக இருக்கும். வாசியுங்கள் இந்த கதையை, இந்த நூலையும் வாசித்து விட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.